யார் சதிகாரன் என்பதை வரலாறு சொல்லும். நீ ஈழத்துக்கு என்ன செய்தாய்? நடிகர் ராஜகிரணை மேடைக்கு அழைத்து வருவோமா? அவர் வெளிப்படையாக சொன்னார், நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்துதான் போனோம், 10 நிமிடம் ஒன்றாக இருந்தோம், அதற்கு இந்த பிள்ளை இவ்வளவு கதை சொல்லுகிறான். மொத்தமே 10 நிமிடம். என்ன கற்றுக்கொண்டாய் ஈழத்தில்? என்ன உணர்வை, என்ன உண்மையை கற்றுக்கொண்டாய்? அவரே ஒரு பேட்டியில சீமான் சொல்ற பெருமையை பாருங்க. இந்த 2 முந்த கல்லு அடிச்சிட்டு புரோட்டா சாப்பிட்டு போன மாதிரி இது ஒரு கதை. நான் ஈழத்துக்கு போயிருந்த போது அண்ணன் என்பது அவர் பிரபாகரனை சொல்லுகிறார். அண்ணன், நான், நம்முடைய அந்த புலிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சாப்பாட்டு போட்டி நடக்கும். அவர்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார் பாருங்க. சாப்பாட்டு போட்டி நடக்கும், மற்றவர்களெல்லாம் தோற்று போயிடுவார்கள். நானும் அண்ணனும் தான் கடைசி வரைக்கும் தாக்கு பிடிப்போம். அதற்கு பிறகு நான் மறதியாக தட்டை தள்ளிவிட்டவுடன் நீ தோற்று போய்விட்டாய் என்று அண்ணன் சொன்னார். அவர் ஒரு விடுதலைக்காக படை நடத்தியவர், ஒரு மிலிட்ரி ஹோட்டல் முதலாளி மாதிரி ஆக்கிட்டேடா பிரபாகரன், ஹோட்டல் முதலாளியாடா. கடைசியாக இவர் என்ன கேட்டாராம், அண்ணன் கேட்டாராம், சரி நீங்கள் தாயகம் திரும்பும் போது உங்களுக்கு என்ன வேண்டும்னு கேட்டாராம். அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார் இப்படி ஒரு பதிலை. இந்த புத்திசாலி சொல்லியிருக்கிறார், இந்த சமயக்காரனை என்னோட அனுப்புங்க. எவ்வளவு அறிவாளி பாருங்க. இந்த மண்ணின் உணர்வு வேண்டும் என்று சொல்லவில்லை, இங்கே இருந்த ஆயுதம் வேண்டும் என்று சொல்லவில்லை, இந்த உங்களினுடைய உறுதி வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த சமையல் செய்யறவனை கூட அனுப்புறியான்னு கேட்கிறவனை நம்பி ஒரு 100 பேர் கைதட்டுறானே, இவன் தான் ஈழத்துக்காக உழைக்கிறவன் என்று நினைக்கிறானே. நான் சீமானுக்காக வருத்தப்படவில்லை, அந்த பிள்ளைகளுக்காக வருத்தப்படுகிறேன். மேடையிலே ஏறி பேசினால் யார் ஒருவரையும் மதிப்பதில்லை, எவர் மீதும் ஒரு நம்பிக்கை இல்லை. நான் இன்றைக்கு எழுதுவதற்காக நான் குறிப்பிடுகிறேன் நண்பர்களே, கலைஞரிடத்திலே ஒரு முறை நான் கேட்கிறேன். நான் இந்த மேடையில் பேசுவது தனிப்பட்ட நன்றி உணர்ச்சியிலும், என்னை தன் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு காரில் பயணம் செய்து தமிழ்நாடு முழுவதும் சுபவீரபாண்டியனை அறிமுகப்படுத்திய தலைவர் கலைஞர் தான். அவர் பக்கத்தில் இருந்ததால் அறிவு பெற்றேன், அவர் பக்கத்தில் இருந்ததால் அறிமுகம் பெற்றேன். அந்த பாசம், அந்த நன்றி உணர்ச்சி எனக்கு அப்படியே இருக்கிறது. நான் காரில் போகிற போது ஐயாவிடத்தில் கேட்பேன், அண்ணன் துரைமுருகன் தான் சொல்லுவார், எப்பா நீ என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு விடுறேன் பார். நான் அவரிடத்தில் ஒரு நாள் கேட்டேன், ஐயா நீங்கள் காமராஜரோடும் ராஜாஜியோடும் அரசியல் செய்தவர், இன்றைக்கு இந்த அம்மாவோடு அரசியல் செய்ய நேர்ந்திருக்கிறதே என்று எப்போதாவது உங்களுக்கு வலித்திருக்கிறதா என்று கேட்டேன். அவர் சொன்ன விடை, அவர் எவ்வளவு பெரிய ஞானி என்பதை எனக்கு காட்டிற்று. அவர் சொன்னார், சிரித்தார். பிறகு என்னை பார்த்து சொன்னார், நான் அப்படி நினைத்தால் நீ இன்னொரு காட்சியை நினைத்து பார்க்க வேண்டாமா? என்னோடு அரசியல் செய்த போது காமராஜரும் ராஜாஜியும் என்ன நினைத்திருப்பார்கள் என்று கேட்டார்.
காமராஜரோடும் ராஜாஜியோடும் நீங்கள் அரசியல் செய்தீர்கள், இன்றைக்கு இந்த அம்மையாரோடு அரசியல் செய்கிறீர்களே என்ற போது, சரி, அப்படியானால் காமராஜரும் ராஜாஜியும் என்ன நினைத்திருப்பார்கள் என்னோடு அரசியல் செய்வதற்கு? ஒன்றை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள், காலம் யாரை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறதோ அவர்களோடு தான் அரசியல் செய்ய வேண்டும். ஆனாலும் பாருங்கள், எனக்கு காலம் இந்த ஆளை கொண்டு வந்து எதிரில் நிறுத்தியிருக்கிறது. உண்மையாகவே சோகமாக இருக்கிறது எனக்கு. ஒரு எதிரி தரமானவனாக இருக்க வேண்டாமா? இவனை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் அரசியலை தரங்கெட்ட அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசுவதாக கருதாதீர்கள். தமிழ்நாட்டின் அரசியலை தரங்கெட்ட அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பூனைக்கும் நாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் எல்லோரும் ஆடு மேயுங்கள், எல்லோரும் மாடு மேயுங்கள், எவனும் படிக்காத. ஏன்னா இந்த ஆளு ரெண்டு மொந்த கல்லு குடிச்சிட்டு சினிமா பார்த்துட்டு புரோட்டா சாப்பிட்டு போனவன், நீ படிச்சிட்டீன்னா? எனவே ஆடு மாடு மேய்க்க வேண்டும். தெரியுமா சீமானவர்களே, ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு இந்தியாவிலேயே முதலில் பல்கலைக்கழகம் கண்டவர் எங்கள் தலைவர் கலைஞர்.